This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 8/5/25 Karunya plus 571வது ரூபாவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக 7/5/25 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 735 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 8/5/25 காருண்யா ப்ளஸ் 571வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 7/5 எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 735. ஸோ 735. ஸோ நம்ம போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருந்த மாதிரி ஏ போர்டில் 7 3 5. ஸோ போர்டு நம்பர்ஸில் ஏபிசி. ஸோ மூணுமே பாஸு. ஸோ நெக்ஸ்ட்டு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 7 7 வந்து ஏ போர்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்டு கொடுத்துருந்தோம் 1 5. ஆல் போர்ட்லேருந்து 1 5. So C. So winning trick நம்பர்ஸ்லேருந்து நமக்கு வந்து ஏசி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்துருந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3 5 7 3 5. ஸோ 3 டிஜிட்டில் ஒரு பிசி ஒரு நல்ல வின்னிங் வந்திருக்கு. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். பட்டு ஓகே, நல்ல ஒரு இதுதான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 5. ஸோ இங்கே ஒரு 3 3 3 3 டிஜிட் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லா நம்பரையும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ 7 3 5 பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதில் இருக்கும். ஸோ பவரில் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக சூப்பரான வின்னிங் கொடுப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா டியர் ஸோ ரெண்டுக்குமே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் புக் பண்ண எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான், நான் தான் புக்கிங் வந்து எடுக்கிறேன். ஸோ நம்பர் பார்த்தீங்கன்னா 7904868107. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து 4 digit, 3 digit, 2 digit, single digit வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ ஏஜென்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் ஏஜென்ட்டுக்கு வந்து நம்ம நல்ல ரேட்டில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரேட் ரொம்பவே கம்மியாக. ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் நம்ம மற்ற ஏஜென்சி கம்பேர் பண்ணும்போது நம்ம ஏஜென்சியில் வந்து ரொம்ப கம்மியான டிக்கெட் ரேட்டில் அதிகமாக நீங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரேட் தெரியணும்னா அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நம்ம போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 8 1 3. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோன்னா 9 4 2. ஸோ நெக்ஸ்ட் வந்து சி போர்டில் பார்த்தோன்னா 3 8 7. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த வாட்ஸ்அப் நம்பர், சாரி இந்த புக்கிங் நம்பர் போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers வந்து பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர் பார்க்குறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லியும் கெஸிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், சூப்பரான வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக பண்ணியிருக்க சப்போர்ட் பண்ணியிருக்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 9 4 1. So 8 9 4 1. So next all board 7 2. So நம்ம எப்போதுமே சொல்லுவோம், நம்ம சேனல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ 4 டிஜிட் கூட வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்திருக்கு, பழைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ நிறைய நம்ம 3 டிஜிட் வின்னிங் வந்து இதுலேருந்தே கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் எப்போதுமே இந்த 4 டிஜிட்ஸே வந்து மிஸ் பண்ணாதீங்க, சாரி 6 டிஜிட்ஸை. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 74, 92, 12, 84. ஸோ இந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 941, 789, 142. ஸோ எந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி நம்பர்ஸை வச்சு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ 4 டிஜிட் ட்ரை பண்ணவங்க கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 89, 42, 41, 87, 39, 81, 83. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம், இப்படியே ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணணும்னு கிடையாது. இப்போ 42 24, 41 14, ஸோ 39 93 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுது அந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ சாரி 2 டிஜிட் ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஏபிசி 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 193, 148, 321, 748, 897, 382, 429. ஸோ என்னோட கெஸ்ஸிங் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க இந்த எப்போதும் பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த நம்பர்ஸை மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா போதும். ஸோ நெக்ஸ்ட்டு 2 டிஜிட்ஸ் பார்த்துக்கோங்க. Next all board winning trick numbers. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான், இந்த நம்பர்ஸ் வந்து எப்போவுமே மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து வின்னிங் பழைய வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். ஸோ டைம் இருக்கும்போது நிறைய வின்னிங் நமக்கு இதில் என்ன கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Z BC AB, so ABC, ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதாவது வரும். உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நம்பர்ஸ் வந்து நம்ம வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணாதீங்க. ஸோ பழைய வீடியோஸில் பாருங்கள், தெரியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நம்ம போர்டு நம்பர்ஸ் எப்பயும் பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டியர். ஸோ ரெண்டுமே புக்கிங் எடுத்துகிட்ருக்கோம். வின்னிங் அமௌண்ட் பற்றி நம்ம சொல்லவே இல்லை. வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காவது புக் பண்ணணும்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. சூப்பரான வின்னிங்ஸ் கூட பார்க்கலாம்.